மகிழ்நன் பார்வையாளர்கள் மற்றும் தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். மகிழ்நன் வலையொலியின் சார்பாக நறுக்குன்னு 5 கேள்வி என்ற நிகழ்ச்சியின் சார்பாக இன்று பிரபல ஊடகவியலாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு எடப்பாடி துரைசாமி அவர்கள் நம்முடைய அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். அவரை உங்கள் சார்பிலும் எங்கள் சார்பிலும் வரவேற்று மகிழ்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்
சார். இன்னைக்கு ரொம்ப பரபரப்பா வன்னியர் மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய பேச்சு என்னன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்துல நாயுடு பேட்டை என்ற அந்த இடத்துல இங்க வன்னியர் கலசம் வந்து எடுக்கப்பட்ட செய்தி வந்து ரொம்ப பரபரப்பாகவும், இன்னைக்கு கூட காவல்துறையினுடைய ஆக்கிரமிப்பு அங்க அதிகமா இருக்கத்தாவும் செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. இது எதை சார் காமிக்குது?
சார்? அதாவது நாயுடுமங்கலம் கூட்டுரோடு, அது வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஹைவேஸ் ரோடு. அந்த ரோட்ல வந்து 1989ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட வன்னியர் அக்னி கலசம் டாக்டர் ஐயா தான் திறந்து வைக்கிறார் அந்த அக்னி கலசத்தை. நீண்ட நெடுநாட்களா அந்த இடத்துல இருந்த அந்த அக்னி கலசம் வந்து சாலை பாதுகாப்பு பணிக்கு பிரச்சனையா இருக்கு, ஆனால் அதை எடுத்துருங்க, நாங்க திரும்ப உங்களுக்கு வேற இடம் கொடுக்குறோம், அதை வச்சுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு பின்னால அந்த சாலை விரிவாக்க பணியெல்லாம் நடந்து முடிந்த பின்னால அதை வந்து ஒரு ஒதுக்குப்புறமா ஓரமா தான் வந்து வன்னியர் அக்னி கலசம் வைக்கிறோம். அண்ணா திமுக ஆட்சி இருக்கிற காலத்துல இருந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. 2021 தேர்தலில் திமுக ஜெயிச்ச பின்னால அமைச்சரா ஏவா வேலு வந்த பின்னால திருவண்ணாமலை மாவட்டத்தின் பூர்வகுடி மக்கள் யாரு? சம்புவராயர் வழி தோன்றர்களான வன்னியர்கள். வன்னியருடைய மிகப்பெரிய அடையாளம் அக்னி கலசம். அந்த நாயுடுமங்கலம் கூட்டுரோட்டில் மிகப்பெரிய அளவுல வருவோர் போவோரை எல்லாம் திகைக்க வைத்தது அந்த அக்னி கலசம். அது ஏவா வேலுவுக்கு உறுத்தனது. வந்தேரிகளுக்கு இந்த தமிழகத்தின் பூர்வகுடி மக்களுடைய அடையாளத்தை பார்த்தா உறுத்ததானே செய்யும்.
உண்மை சார்.
ஆகவே திட்டமிட்டு வன்னியருடைய அடையாளத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே இன்றைய திமுக அரசும் ஏவா வேலுவும் சேர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த சிலரை தூண்டிவிட்டு இரவோடு இரவாக அங்கே போராட்டம் நடத்த வச்சு அதை காரணம் காட்டி வன்னியர்களுக்கு சொந்தமான அக்னி கலசத்தை அகற்றினாங்க. அதற்கு பின்னால் பல முறை ஆர்டிஓ, தாசில்தார், வந்தவன் போனவன், அரசு அதிகாரி, மாவட்ட நிர்வாகம் எல்லாருக்கிட்டையும் அந்த மாவட்ட செயலாளர் ஏந்தல் பக்தா உள்ளிட்ட அனைத்து பாமக நிர்வாகிகளும் பேசி பேசி சலிச்சு போயிட்டாங்க. இதற்கு முன்பு மிகப்பெரிய கண்டன ஊர்வலத்தை நாளை போராட்டத்திற்கு தலைமை ஏற்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த வன்னியர் சங்கத்தின் மாநில தலைவர் மிகச்சிறந்த போராளி அண்ணன் பூத்த அருள்மொழி அங்கே ஒரு கண்டன ஊர்வலத்தை நடத்தி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார். அதற்கு பிறகு அனுமதி கொடுக்கல. பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு நாம என்ன வந்து ஓடி ஒளியறதுக்கு என்ன, நாம வந்து ஓணான்களா?
எவ்வளவு பெரிய வேட்டை வந்தாலும் சீறி எழுகின்ற சிங்க கூட்டத்துல பிறந்தவங்க இல்லையா? எவ்வளவு நாள் பொறுமையா இருப்போம்? பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க, பொங்கி எழுந்தாங்க. இரவோடு இரவாக மீண்டும் அக்னி கலசத்தை கொண்டு போய் வச்சாங்க. அக்னி கலசத்தை வச்சுட்டு இந்த பக்கம் வந்த உடனே அடுத்த நிமிஷம் ஏவா வேலுகிட்ட இருந்து உத்தரவு பறக்குது. அந்த அக்னி கலசத்தை திரும்பவும் விடியறதுக்குள்ள அக்னி கலசம் எடுக்கிறாங்க. அக்னி கலசம் வச்ச மாவட்ட செயலாளர் ஏந்தல் பக்தா உள்ளிட்ட மற்ற மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள்லாம் ஒரு சர்வாதிகார நடவடிக்கையை போல அவர்களை இரவோடு இரவாக கைது செய்யறாங்க. கைது செய்து அதற்கு பிறகு அங்கே போய் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமார், கொள்கை விளக்கணி செயலாளர் பேராசிரியர் செல்வகுமார், இவங்கெல்லாம் போய் உடனடியாக மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தின உடனே அன்று மாலை தான் இவங்களை வந்து விடுதலை செய்யறாங்க. ஆனா தொடர்ந்து வந்து நாம வந்து ஏமாந்து போறதுக்கும் இவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுறதுக்கும் நாம ஒன்றும் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை இல்லை. தஞ்சாவூர்ல இருந்து வந்த கருணாநிதி குடும்ப ஆட்சியாலாம் நம்ம என்ன தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையா?
இல்ல சார், இது இது வந்து திமுக வந்து வழக்கமா ஒரு பிரச்சனையை திசை திருப்பணும்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறது அவங்களுடைய வாடிக்கையான செய்தி தான்.
ஆந்திரா.
86, 84ல வன்னியர் சங்கம் வந்து தொடங்கின காலத்திலையும், அதாவது வன்னியர் சங்கத்தினுடைய தீவிரமான செயல்பாடு அப்ப கூட இதே மாதிரியான ஒரு சூழ்ச்சியால தான் ஒரு பெரிய கலவரத்தை அவங்க ஏற்படுத்தினாங்க. இன்னைக்கு வந்து இந்த மது பிரச்சனை அதிக, போதை கலாச்சாரம் அதிகமா இருக்குன்ற செய்தி பரவாயில்ல மக்கள் கிட்ட போயிட்டு இருக்குது.
ஆமா, அதாவது
அதை திசை திருப்பத்துக்கு இந்த செய்தியை ஏற்படுத்திருக்கலாமா? ஆனா குறிப்பா திருவண்ணாமலையில் தான் அதிகமா வந்து இந்த போதை வஸ்துக்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூட சமீபத்திய ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு.
நிச்சயமா செய்வாங்க.
அதோட தொடர்ச்சி அதை மடைமாற்றத்துக்கு இந்த மாதிரி செஞ்சிருக்கலாமா?
இல்ல, அங்க போராட்டத்தை ஆரம்பிச்சதே அன்புமணி தான் ஆரம்பிச்சாரு. போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்துன்னு மிகப்பெரிய போராட்டத்தை அங்க நான் அன்புமணி நடத்தினாரு. அதுக்கு பின்னால தொடர்ந்து அந்த பிரச்சனைகள் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தை சுத்தி நடந்துகிட்டே இருக்கு. அதை பத்தி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு, தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கிறாரு. திருவண்ணாமலை மாவட்டத்துல மேல்மா சிப்காட் பிரச்சனை இருக்கு, விவசாயிகள் பிரச்சனை திசை திருப்பணும், போதைப் பொருள் பிரச்சனை திசை திருப்பணும். ஏற்கனவே வந்து போதைப் பொருள் கடத்தல்ல 2000 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் கடத்தல்ல திமுகவுடைய சென்னை மாவட்ட அயலகணி செயலாளர் தொடர்பு இருக்கு, போலீஸ் இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. அமலாக்கத்துறை நடவடிக்கை இருக்குது, போதைப் பொருள் தடுப்புத்துறை நடவடிக்கை எடுக்குது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகி சலீம், அதாவது யாரு, ஜாபர் சாதிக், இவருடைய தம்பி சலீமை தேடிட்டு இருக்கிறாங்க.
அவருடைய தம்பி.
இவ்வளவு பிரச்சனைகள் அவங்கள சுத்தி நடக்குது. அதை திசை திருப்பி ஓட்டு வாங்கி திரும்பவும் தன்னுடைய இடத்தை தக்க வச்சுக்கினா திமுக இப்படி ஒரு சதியில் ஈடுபடலாம். இதுல வந்து ஒரே கல்ல இரண்டு மாங்கா அடிக்கிறது. வன்னியருடைய அக்னி கலசத்தை எடுப்பதன் மூலம் வன்னியருடைய அடையாளத்தை வந்து அழித்தொழிப்பது. இரண்டு, இவர்கள் மீது இருக்கின்ற களங்கத்தை துடைத்துக் கொள்வது.
இவங்க மேல வந்து ஊடகங்கள் பேசிடக்கூடாது, திருவண்ணாமலை போதை ஒழிப்பை பேசிடக்கூடாது, மேல்மா சிப்காட் விவகாரத்தை பேசிடக்கூடாது, இன்னும் திருவண்ணாமலை மாவட்டத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளை பற்றி இன்றைக்கு மக்கள் மத்தியிலே வந்துவிடக்கூடாது. அதே நேரத்தில் வன்னியர் அக்னி கலசம் வன்னியருடைய அடையாளத்தையும் அழிக்க வேண்டும். பெரும்பான்மை சமூகத்தின் அடையாளத்தை அழிச்சா இந்த சிறுபான்மை தன்னை பெரும்பான்மையை காட்டிக்குவாங்க. எந்த ஒரு நாட்டிலும் ஒரு இனத்தையோ ஒரு சமூகத்தையோ அழிக்கணும்னா முதல்ல அவங்க அடையாளத்தை அழிக்கணும்.
தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவளித்து வரும் உங்களுக்கு எங்களுடைய நன்றிகளும் பாராட்டுகளும். நேயர்களே, மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களிடம் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.